Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் உபாகம புஸ்தகம் அதிகாரங்கள் முதல் நான்கு அதிகாரங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. உபாகமத்திலே முதலாவது அதிகாரத்தில் மோசே இஸ்ரவேலோ இஸ்ரவேலர் எல்லோரையும் நோக்கி சொன்ன வசனங்களை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் அடிக்கடி உபாகம புஸ்தகத்தில் உள்ள கருத்துக்கள் எடுத்து கூறப்படுவதை நாம் காணலாம். இயேசு கிறிஸ்துவானவர் சாத்தானால் சோதிக்கப்படும் போது உபாகம புஸ்தகத்திலிருந்து வசனங்களை மேற்கோள் காட்டினார். மேலும் தேவனோடு தமக்கு உள்ள உறவு குறித்து போதிக்கும் போது உபாகமத்திலிருந்து முதலாம் கற்பனையை மேற்கோளாக எடுத்து காட்டினார். வசனத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து தலைவர்கள் தலைவர்கள் நியமிக்கப்படுகிற காரியத்தையும் வேவுக்காரர்கள் அனுப்பப்படுகிற காரியத்தையும் குறித்து பார்க்கிறோம். நீங்கள் எல்லோரும் இடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கவும், நாம் இன்னின்ன வழியாக அதில் சென்று இன்னின்ன பட்டங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறுசெய்தி கொண்டு வரவும், நமக்கு முன்ப முன்பாக மனிதரை அனுப்புவோம் என்றீர்கள். அது எனக்கு நன்றாய் கண்டது. கோத்திரத்திற்கு ஒருவனாக பனிரெண்டு மனிதரை தேர்ந்தெடுத்து அனுப்பினேன் என்று சொல்லி அங்கே அவர்கள் வேவு பார்த்து விட்டு வந்து துர்ச்செய்தியை சொன்னதினால் அங்கு ஒரு கலகம் ஒன்றதை குறித்து நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆனால் அங்கே வேவு பார்க்கும்படி கடந்து சென்ற காலேப் நல்ல செய்தியை கொண்டு வந்தார். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான். அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றபடினால் நான் அவன் ஆஹ், நான் அவன் மிதித்து வந்த தேசத்தையும் அவனுக்கு பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்று கர்த்தராகிய தேவன் ஆணையிட்டார்.
உனக்கு முன்பாக நிற்கிற நூனின் குமாரனாகிய யோசுவா அதில் பிரவேசிப்பான், அவனை திடப்படுத்து, அவனே அதை இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான் என்று சொல்லி காலேப்பும் யோசுவாவும் அங்கே நல்ல செய்தியை கொண்டு வந்தபடியினால் கர்த்தர் மீது விசுவாசம் வைத்து அந்த தேசத்தை சுதந்திரிக்கலாம் என்ற செய்தியை கொண்டு வந்தபடியினாலே கர்த்தர் அந்த விசுவாசத்தை கனம் பண்ணுகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். தொடர்ந்து இரண்டாவது அதிகாரத்தில் வனாந்திரத்தில் அலைந்து திரிகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் எனக்கு சொல்லியபடியே நாம் திரும்பி சிவந்த சமுத்திரத்திற்கு போகிற வழியாய் வனாந்திரத்துக்கு பிரயாணம் பண்ணி அநேக நாள் சேயீர் நாட்டை சுற்றி அலைந்தோம் என்று சொல்லி அங்கே மோசே சொல்லுகிறதை காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. அங்கே ஏழாவது வசனத்திலே, உன் தேவனாய் கர்த்தர் உன் கையின் கிரியைகளெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருவதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்தல், தேவன் மேல் அவிசுவாசம் கொள்ளுதல் ஆகிய பாவங்களுக்காக இஸ்ரவேலர் தண்டனைக்குரியவர்களாக மாறினார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் பாவங்களை உணர்ந்து அறிக்கையிட்ட போது தேவன் தொடர்ந்து அங்கே அந்த ஜனங்களை நடத்துவதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து எஸ்போன் ராஜாவாகிய சீகோன் தோற்கடிக்கப்படுகிற காரியத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த எஸ்போன் ராஜாவாகிய சீகோன் உத்தரவு கொடுக்கவில்லை. என்னால் இருக்கிறது போல உன் தேவனாய் கர்த்தர் அவனை உன் கையில் ஒப்பு கொடுக்கும்படி அவன் மனதை கடினப்படுத்தி அவன் இதயத்தை ஆஹ் உரங்கொள்ள பண்ணியிருந்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டு. இதோ சீகோனையும் அவன் தேசத்தையும் உனக்கு ஒப்புக் கொடுக்க போகிற ஒப்பு ஒப்புக் கொடுக்க போகிறேன். இது முதல் அவன் தேசத்தை வசப்படுத்தி சுதந்திரித்துக் கொள் என்று சொல்லி அங்கே ஆண்டவராகிய தேவன் தன் பிள்ளைகள் கட்டளை கொடுக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது அதிகாரத்தில் பாசானின் ராஜாவாகிய ஓக், அது மிகப்பெரிய ஒரு ராட்சசன், அந்த ராட்சசன் முறியடிக்கப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கே ராட்சதில் பாசானின் பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவன் மாத்திரம் மீதி இருந்தான். இரும்பினால் செய்த அவருடைய கட்டில் அவருடைய மனிதனுடைய கை முழத்தின்படி ஒன்பது முழ நீளமும் நாலு முழ அகலமுமாய் இருந்தது என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது காரியத்துக்காக. தொடர்ந்து நிலம் பிரிக்கப்படுகிறது காரியத்தை குறித்தும் அங்கே எழுதப்படுகிறது காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. அங்கே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று அங்கே அவர்களுக்கு ஒரு உறுதிப்பாடு கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். இஸ்ரவேலர் தங்கள் பலத்தால் தோற்கடிக்க முடியாத பல சக்தி வாய்ந்த எதிரிகளை சந்தித்தனர். தோல்வியினால் ஏற்படும் பயங்கரமான விளைவுகளை எண்ணி பயப்படுவது இஸ்ரவேலின் இயற்கையான சுபாவம். அவர்கள் தேவனை ஏறெடுத்து பார்த்தால்தான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தேவனுக்கும் தேவனுக்கு தம்மை அர்ப்பணித்த விசுவாசிகள் பொறுக்க முடியாத துன்பத்தையும் சூழ்ந்து வருகிற எதிர்ப்புகளையும் சந்திக்கும் போது தே தேவன் அவர்களோடிருந்து அவர்களை பலப்படுத்தி அவருடைய சித் அவருடைய சித்தத்தை அவர்களுக்காக செய்து முடிக்க உதவுவதாக வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இருபத்தைந்தாவது வசனத்திலே மோசே ஆபத்தான ஆபத்தான விதத்தில் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கு கானானுக்குள் பிரவேசிக்க தேவனாகிய கர்த்தர் மோசேயை அனுமதிக்கவில்லை. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே பிஸ்கா கொடுமுடியிலிருந்து தேசத்தை பார்த்து கொள்ளலாம், ஆனால் உள்ளே போக முடியாது என்று சொல்லப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நான்காவது அதிகாரத்திலே ஆண்டவராகிய தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி விக்கிரகாராதனைக்கு தடை செல்லும்படியாக இந்த பத்து கற்பனை சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் மீண்டுமாக ஆண்டவர் தேவன் இங்கே சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தரே ஆண்டவர் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாக வா வீர வானத்திலும் பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரை தவிர ஒருவரும் இல்லை, இந்நாளில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அடைக்கல பட்டணங்கள் ஏற்படுத்துவதை குறித்தும் கட்டளைகள் அறிமுகப்படுத்துவதை குறித்தும் பார்க்கிறோம். தேவனாய் கர்த்தர் தாமே தியான வழியில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ சமூகம் மகிமையான காரியங்கள் செய்வதாக. ஆமேன், ஆமேன்.